வணக்கம். கனடாவில் முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் திறந்து வைப்பு. ஆனையிறவு உப்பளத்தில் ஊழியர்கள் போராட்டம். பிரான்சில் குடியேற்ற சட்டத்தை கடுமையாக்க உள்துறை அமைச்சு தீவிர முயற்சி. ரஷ்யா உக்ரைன் ஜனாதிபதிகள் நேரடி பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். கனடா பிரவுண்டன் நகரில் திறந்து வைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி வரலாற்று பதிவு. தமிழின படுகொலையின் நினைவாக கனடாவில் திறந்து வைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி இலங்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த இந்த நினைவு தூபி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடித்து அழிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக மாணவர்கள் கடும் போராட்டங்களை நடத்தினர். அதையும் மீறி அந்த நினைவு தூபி இராணுவத்தினர் போலீசார் உதவியுடன் இடித்து அழிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் உறுதுணையாக இருந்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஈழத்தில் அழிக்கப்பட்ட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை மையமாக கொண்டு புலத்திலே கனடாவில் இந்த நினைவு தூபி பிரமாண்டமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட இன படுகொலையின் நினைவு நினைவு சின்னமாக இங்கு திகழ்கிறது. நாலு தசம் எட்டு மீட்டர் நினைவு தூபி பிரமாண்டமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. Canada Brampton mayor Patrick Brown திரைநீக்கம் செய்து திறந்து வைத்தார். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இவர் நினைவு தூபியை திறந்து வைத்து அங்கு உரையாற்றுகையில், இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான், இந்த இனப்படுகொலை இல்லை என்பவர்கள் இந்த பிரவுண்டன் நகரில் வசிக்க முடியாது, நீங்கள் கொழும்புக்கு செல்லுமாறும் இவர் பகிரங்கமாக கூறியிருந்தார். அங்கே இனப்படுகொலை நடைபெற்றதென்றும் அந்த இனப்படுகொலையை அந்த அரசாங்கம் பொய்யான தகவல்களை கூறி அதை மறுத்து வருவதாகவும் அவர் கூறினார். கனடாவில் வேறிடத்திலிருந்து வந்தவர்களாக இருந்தாலும் ஒரு நாட்டில் இனப்படுகொலை நடந்தால் அதுக்கு உறுதுணையாக என்றும் இந்த கனடா நிற்காது என்றும் அவர் கூறியிருந்தார்.
Of genocide deniers. And despite this foreign interference, despite those protests, it didn't work. In Canada, in Brampton, we do not forget our history and we do not forget the extent of the Tamil genocide. And as I said to that protest, when the first to genocide deniers, you're not welcome in Brampton, you're not welcome in Canada, go back to Colombo.
You know, my, my staff asked me if I wanted some speaking notes for today. And normally they give me speaking notes, um, and I wanted to speak from the heart. It, in two thousand nine, at the time I was M P in Barrie, and there was two Tamil families in the city. Two. Not two thousand, not twelve thousand, two. And one of the families was the Sureshkumar family, Ranji and Aaron. And they came into my office, and Ranji broke into tears. And she said her family was being butchered, that the genocide was killing innocent civilians. And in her tears, I saw truth. This was not someone trying to spin me. This was someone who was speaking her lived reality. And she said there was gonna be a protest in Ottawa, and she said, would you join that protest in front of the House of Commons? And I felt her passion, and it was contagious. And so I went to that protest in front of the House of Commons in two thousand nine, and I realized the pain, the sorrow, the anguish that Ranji was feeling. There was tens of thousands of Canadians feeling the same way. You know, hundreds of thousands of civilians were murdered by the Sri Lankans, and that the state engaged in a campaign of misinformation. They tried to disparage and attack Tamils who were speaking up for the truth, for justice. So not only was it a physical genocide, it was an attack on Tamils everywhere.
அநீதிகள் நடக்கும்போது அதை நாம் பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது என்றும் கனடா நாடாளுமன்ற உறுப்பினர் யுவனிட்டா நாதன் தெரிவித்துள்ளார். அதன் ஞாபகார்த்தமாகவே இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இறுதிப் போரிலே தற்போதைய அரசாங்கம் பங்கு கொள்ளவில்லை என்று கூறிவிட முடியாது. இறுதிப் போரிலே இந்த தற்போதைய அரசாங்கம் இந்த இறுதிப் போருக்காக இளைஞர்களை அணிதிரட்டி இந்த இறுதிப் போருக்காக வழங்கியவர் இந்த அரச தலைவர் தான் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கனடாவில் அமைச்சராக இருக்கும் கரி ஆனந்த சங்கரி கூறுகையில், இது இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலையின் நினைவு தூபியாக இது இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை எதிர்த்து இலங்கை அரசாங்கம் கடுமையான விமர்சனங்களை வைத்துள்ளது. நமல் ராஜபக்ச கனடா வெளிவிவகார அமைச்சரை அழைத்து இதுக்கான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என்று தற்போதைய அரசாங்கத்திடம் அழுத்தம் கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கனடா வெளிவிவகார அமைச்சை அழைத்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேரடியாக தனது கண்டனத்தையும் அதிருப்திகளையும் வெளியிட்டிருந்தார். இங்கே படுகொலைகள் நடைபெற்றதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லாமல் கனடாவில் அரசியல் ரீதியாக உள்நோக்கங்களுக்காக இந்த நினைவு தூபி அமைக்கப்பட்டதாகவும் இலங்கையில் இருக்கின்ற மக்களின் ஒற்றுமையை குழப்பம் விளைவிப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இது இருப்பதாகவும் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் பணியாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்கின்றனர். அங்கே பொறுப்பிலுள்ள உத்தியோகத்தர்கள் தங்களை அவமதித்து கதைப்பதாகவும் தங்களுக்கு மரியாதை தருவதில்லை என்றும் தங்களுக்கான வேலைகள் குறைக்கப்படுவதாகவும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் என்றும் அங்கு இருக்கும் நிர்வாகி அவர்கள் தொடர்ச்சியாக வேலை தருவதற்கு மறுப்பதாகவும் தங்களுக்கு வேலை நாட்கள் மட்டுமே சம்பளம் தருவதாகவும் மேலதிகமாக வேலை தருவதை அவர்கள் விரும்பவில்லை என்றும் அங்கு இயந்திரங்கள் மூலம் அங்கு வேலைகளை செய்வதாகவும் தங்களை அவமதித்து கதைப்பதாகவும் கடுமையான வார்த்தை பிரயோகங்களால் தங்களை திட்டுவதாகவும் இந்த மக்கள் கூறி வருகின்றனர். தாங்கள் இந்த தொழிலை நம்பியே தாங்கள் வாழ்வாதாரங்கள் இருப்பதாகவும் தாங்கள் செய்யும் வேலைகளுக்கு போனஸுகள் தரப்படுவதில்லை என்றும் போனஸுகள் வழங்கப்பட வேண்டும் என்று அரசாங்கத்தால் கூறப்பட்டிருந்த போதும் தங்களுக்கான போனஸ் ஆக குறைந்த வீதமே தங்களுக்கு தரப்படுவதாகவும் அந்த மக்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த உப்பளத்திலே நிறைய வேலைகள் இருக்கும்போது இவர் வேலை தர மறுப்பதாகவும் இந்த உப்புகளை தென்னிலங்கை கொண்டு சென்று தனியாருக்கு விற்பதாகவும் அங்கிருந்து பேக்கிங் பண்ணி வடமாகாணத்துக்கு மறுபடியும் திருப்பி கொண்டு வருவதாகவும் இதுக்கான போக்குவரத்து செலவுகள் இதுக்கான செலவுகளையும் தங்கள் மீதே திணிக்கப்படுவதாகவும் ஆனையிறவு உப்பளத்துக்கு அந்த இயந்திரங்களை கொண்டு வந்து இங்கேயே பேக்கிங் செய்ய செய்வதன் மூலம் இங்கிருப்பவர்களுக்கு தொழில் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அந்த மக்கள் கூறி நிற்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து தென்னிலங்கைக்கு கொண்டு செல்லப்படும் இந்த போக்குவரத்து செலவுகளை இந்த மக்களுக்கு கொடுக்கலாம் என்றும் அந்த மக்கள் தங்கள் ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிர்வாகத்தினரை உடனடியாக மாற்ற வேண்டும் என்றும் இந்த நிர்வாகம் தங்களை மதிப்பதில்லை என்றும் இந்த நிர்வாகம் சரியில்லை என்றும் தங்களுக்கு தேவையான வேலைகளையும் தருவதில்லை என்றும் இதுக்கான வாழ்வாதார பிரச்சினை இதுக்கா இதை நம்பி நாங்கள் தொழில் செய்கின்ற போது இந்த குடும்பங்களை நாங்கள் பார்க்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் இந்த மக்கள் இந்த ஆதங்கங்களை தெரிவித்தனர்.
எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுக்கு சரியான ஒரு வேலைகள் வந்து நாளாந்தம் கிடைக்கிறது இல்லை. எப்பயும் பார்த்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு எங்களை வெளியே அனுப்புறது. இது மூணு மாசமா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ போன ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தார், அதுக்கு முன்னுக்கு ஒரு தமிழ் மேனேஜர் இருந்தார். அப்போல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல நடந்ததே இல்லை. இப்போ புதுசாக ஒரு மேனேஜர் வந்ததுக்கு அப்புறம் போல, யாழ்ப்பாணத்து மேனேஜர் அவர் வந்ததுக்கு அப்புறம் போல அவர் யாரோட பேச்சை கேட்டு அவர் என்ன செய்யறான்னு தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு வந்து பயங்கர ஒரு சர்வாதிகாரம் மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
பெண்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தரக்குறைவாக கதைக்கிறது. அப்புறமா அவருக்குரிய ஆட்களை மட்டுமே அவருக்கு ஒரு அவரோட சோனுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டுக்கு தக்கன எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் யார் என்ன சொல்லி அவர் செய்யறாருன்னு தெரிய மாட்டேங்குது, இல்லை இவர் தான் எங்களை பழி வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு எங்களுக்கு முறைப்படி இப்போ கூட எங்களை உள்ள கூட்டிட்டு போனாங்க. சந்திரகுமார் எம்பி வந்திருந்தாரு கதைக்கிறதுக்கு. அப்ப எங்களை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவர் அவரோட குற்றத்தை தான் வைக்கிறாரு இல்லையா, சரி ஓகே உங்களுக்கு நாங்க ஏதாவது நாங்க செஞ்சு தருவோம், எதுவுமே பயப்பட வேணாம், நான் உங்களை பார்ப்பேன், நாங்கள் அப்படியான்னு இல்லாம நான் போட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன், நீ மம்பட்டி களவு எடுத்துட்டு போனீங்க, உங்களோட ஆட்கள் உப்பு களவு எடுத்தீங்க, ம மம்பட்டி புடி களவு எடுத்தீங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்றாங்க ஒழிய கேவலம். அதான் உப்பளத்துல வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமா இவர் வந்து எங்களை பார்க்குறாரு. அடுத்தபடியாக வந்து ஒரு முப்பதாயிரம் லொரி முப்பதாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால வந்து ஏற்ற முடியாது, அது இம்பாசிபிள். அதை வந்து கட்டாயமா வந்து பெண்களை வந்து ஏத்தி தான் ஆகணும், ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா வந்து எங்களை பொம்பளையாக்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு கோரிக்கை. அடுத்து என்ன, இப்ப வேற வேற இடங்கள்ல வந்து நம்ம குடும்பங்கள்ல யாராவது இறந்து போயிட்டாலோ இல்லை இதை இதை செஞ்சாலோ நம்மளுக்கு ஒரு போதிய ஒரு ஊதியம் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ இல்லை ஒரு ஐம்பதாயிரமோ தருவாங்க. ஆனா எங்க குடும்பத்துல யார் இறந்தாலும் நாங்க தான் வசூல் பண்ணி காசு நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ போட்டு பஸ்ஸுக்கு காசு பிடிச்சி அந்த பேனர் அடிச்சு அங்கே தேசிய உப்பளம்னு சொல்லி நாங்கள் போட்டு எங்கள் மக்கள் அந்த எங்கள் சொந்தத்தோட இறப்புக்கு நாங்கள் போயிட்டு வரணும். அவ்வளத்துக்கு ஒரு கேவலம் கட்டத்தனமான ஒரு கேடு கட்டத்தனமான மாறுதட்டி சொல்லலாம், வடமாகாணத்திலேயே பெரிய உப்பளம் மாநகர உப்பளம்னு கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்துல நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தயவு செய்து இதை பார்க்குறவங்க யாரா இருக்கலாம், இல்லை பெரியவங்க யாரா இருக்கலாம், வந்து இதை தட்டி கேட்டு இதை வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு நீங்க கொண்டு போகணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
மூன்று பேர் தான் குழப்பவாதி. அந்த மூன்று பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட சொல்லி இருக்கிறார். உரிமையை தட்டி கேட்டா அரெஸ்ட் பண்றதா, அப்ப நாங்க யார்கிட்ட போய் உரிமையை கேட்கறதுன்னா அவையிட்டே கேட்டு எங்களுக்கு பதில சொல்லுங்க. ஆனா நாங்க மட்டும் இல்லை, இந்த எவ்வளவு சனம் நிக்குது, நீங்களே மீடியாவில பாக்கலாம் தானே எவ்வளவு பேர் இதுக்கு ஒத்துழைப்பு, யாருக்காவது விருப்பம் இல்லையா? நீங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாருக்கும் பிரச்சனை. அப்ப அதை நாங்க எங்க கேட்கறது? நான் ஜிஎம் கிட்ட நேரடியா கேட்டேன், நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு ஒரு முடிவெடுங்க, கூட்டம் எடுங்க. இது வரைக்கும் என்ன கூப்பிட்டு அவர் சந்திக்க இல்லை. ஆஹ் பழைய நம்பர்னா நூறு ஒன்பது வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வேலை. பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு வந்த நம்பர்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ், இந்த அதை அதை கூடி நான் சைட் பண்ணி தான் விட்டு போட்டு இருந்தேன். நான் சரி போறவே போகட்டும். இன்றைக்கு எங்களை சொல்லி நம்ம படுத்து கிடந்த நாங்க அங்க பின்னுக்கு இருக்கிறோம் முன்னுக்கு இருக்கிறோம்னு சொல்லினா அதே இடத்துல இப்ப போய் பாருங்க, அந்த ஃபேக்டரிக்கு வேலை நடக்குதாண்டு, ஃபேக்டரிக்கு என்ன செய்யணும்னு இருக்கா போய் பாருங்க. ஆஹ் அப்ப இதுகளை நாங்க தட்டி கேட்டோன்னே நாங்க பிள்ளையானாக்களை வைக்க தெரியுது.
பிள்ளையானாக்கள் வெளியில அனுப்பணும் அது இதுன்னு குற்றம் சாட்டுவீங்க எங்களை.
எல்லாரும் தான் குழப்பம், நாங்க மட்டும் இல்ல. எங்களை வந்து கூடுதலான ஆக்கள் கேட்டவை இதை ஒரு செய்வோம் நாங்க வேலை, எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும், வேலை இல்லையேன்னு சொல்லலாம். மட்டுப்படுத்தியாத அப்படி இல்லையேன்னா அவை கண்ட்ரோல்ல இவ்வளவு நம்பர்ன்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். இல்லாட்டி நாங்க வேற ஃபேக்டரிக்கு இனி போக இயலாது, எங்களோட வயது சரி. அதைத்தான் உங்கள்கிட்ட நாங்க தன்மையா கேட்கிறோம்.
தன்மையா நாங்க கேட்கிறோம், நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு முடிவு வந்து சொல்லுங்க.
நீங்களும் கதைங்க.
ஆமா, நீங்க சொல்லுங்க. நீங்க மயந்து மயங்கி விழ உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்க?
ஏழாட்டி வீட்டில் இருந்திருக்கலாம்.
ஏழான்னா நீ ஏன் வார வேலைக்கு வீட்டுல இருந்திருக்காங்க தானே?
இல்லை இல்லை, உப்பு தொழில் சரியான கஷ்டமான தொழில். முந்தைய என்ன தெரியும், நானும் இந்த ஊர்க்காரன் தான்.
அவைக்கே தெரியும் சார். அத
உடப்பு உடப்பில் இருந்தால் முந்தி வந்து வேலை செய்தார்.
உடப்பு புங்குடுதீவு.
அப்போ அவைகள் அந்த சூழலுக்கு வாழ்ந்து பழக்கப்பட்டபடியே அவர்கள் வந்து வேலை செய்தார். அப்புறம் இங்கே மக்களும் அதுக்கு பழக்கப்பட்டு இங்கே ஏராளமான பேருக்கு வே தொழில் வாய்ப்பை கொடுத்த நிறுவனம் தான் இந்த நிறுவனம் நிறுவனம். ஆனால் இன்றைக்கு உங்களை கேட்டுக்கு வெளியால் நிற்க வச்சிருக்கு.
இங்கே விழுந்து இங்கே விழுந்து நாலு பேர் மெடிக்கலோட இருக்கணும். அந்த மெடிக்கல் சம்பளம் போட சொல்லியும் போட என்னடா எங்கடா பதினேழு நாள் பாட்டில் இருந்தான். அந்த மெடிக்கல் சம்பளம் போட
ஆ
உண்மை
பொம்பளை ஆளுக்கு இங்கே விழுந்து மண் காட்டி என்னோட மண் ஏற்றி மண் காட்டி விழுந்து கை உடைஞ்சது. அந்த அம்மா தான் சொன்னோம் மெடிக்கல் சம்பளம் போட்டு கொடு. பாட்டில் நாலு நாள் இருந்தால் மெடிக்கல் சம்பளம் போடு. என்னடா இப்போ மெடிக்கல் இருக்கு, டாக்டர் மெடிக்கல் இருக்கு. பதினேழு நாள் பாட்டில் இருந்தான் மெடிக்கல் சம்பளம் போடு. இந்த எட்டு வருஷம் இருந்தான், இப்போ எட்டு வருஷம் வேலை செய்கிறான். ஒரு தேத்தனி காசு நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் வந்து ஒருவர் வந்து பையன் ஒரு டை கட்டி பேசினேன். ஒரு ரூபாயுமே எங்களுக்கு தேத்தனி காசு இல்லை. நான் கேன்டீன் இல்லை.
உள்ள கேன்டீனும் இல்லையா?
தண்ணி மட்டும்தான்.
அந்த தண்ணியும் ஒரு கேன்ல எடுத்துட்டு போகணும்.
தண்ணியும் அஞ்சு லிட்டர் இங்க இருந்து தான் சார் கொண்டு போகணும்.
இங்க இருந்து எடுத்துட்டு அங்க போகணும். சரி,
உள்ளுக்கு உங்களோட உயர்த்த
ஓ, அது பத்து மணி தான் கொதிக்க வலிக்கிட்டோம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு நாங்க வேலை செஞ்சிருக்கோம்.
அங்கே தண்ணி கொண்டு வந்து சப்ளை இல்லை.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சப்ளைக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரும் இல்லை.
பைப்ல நேரம் அதான் சூடு வரைக்கும் தண்ணி பத்து மணி
வீட்டை இருந்து பரந்தல்ல இருந்து கொண்டு வாங்க தண்ணி என்று சொல்லி இங்கே சொன்னவே.
இது எல்லாமே தலைமாறாதான் நடக்குது.
தண்ணி இல்லை குடிக்க சார்ன்னு சொல்லி சொன்னாரு சொன்னவே.
இப்ப நாங்க எல்லாம் பழைய நம்பர் உண்மையிலேயே எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செய்தா எங்களால எல்லாம் மீளாத ஒரு தன்மை வரும். அப்ப அப்படியானவே ஒரு சிம்பிளான வேலைக்கு போட்டு மற்றவைய கொஞ்சம் புதுசா வந்தவைய பின்னுக்கு விட்டு அப்படி எல்லாம் எடுக்கிற இல்லை. ஓட்டோமேட்டிக்காவே அவைய முன்னுக்கு விட்டுட்டு நாங்க திரும்ப திரும்ப அடிக்கணும்னா எங்களால இயலாது. எங்கட வயதுக்கு எனக்கெல்லாம் நாற்பத்தெட்டு வயது. அப்ப எங்களாலே மேல அது வயது போறவ எங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்கணும்.
எல்லாம் பழைய பழைய
அனுபவம் இல்லை.
மற்றது இவ்வளவு காலம் நாங்க கஷ்டப்பட்டு லொரி செய்து நாங்க தான் மண் இது இன்று வரைக்கும் நாங்க மண் அடிக்கிறோம். நாங்க லோட்டு மூன்று லோட்டு அடிக்கணும் முறை இன்று வரைக்கும் அடிக்கிறோம் நாங்க சார்.
தெரியாத வேலைன்னு இல்லை, எல்லாம் தெரியும். அஞ்சு பேர் பதினஞ்சு லோட்டு அடிக்குவாங்க.
கஷ்டப்பட்டு தான் ஏத்தினோம். அதுலயும் பிஆர் செஞ்சுட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்கன்னு சரியான மாதிரி கஷ்டப்படுத்துவீங்க.
சரி, நாங்க செய்து கொடுக்கணும்.
என்ன செ- என்ன செய்தாங்க?
மேலதிக வேலை உப்பு நிறைய உப்பு விளைஞ்சிட்டுண்டா அதை மேலதிக வேலை.
Piece rate piece rate piece rate.
அதுக்கு
அதுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா தருவீங்க.
அதுக்கு கோ அது
ஆயிரத்தி நானூறு ரூபா
அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்
அதுவும்
இல்ல, ஆயிரத்தி இருநூற்றி
சம்பளம்.
ஒன்றரை லோட்டு எடுத்து கொடுக்கணும்.
முப்பத்தேழு ரூபா. அதுல இருநூறு ரூபா எங்களுக்கு சாப்பாட்டு காசு தருவீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தேழு ரூபா தான் சம்பளம்.
அதுவும் ஒன்றரை லோட்டு தானே சார். எப்படி தானே
அப்ப நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ஆனா அதுக்குள்ள யாருன்னு சொல்லி போலீஸ் எல்லாம்
அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்னா நீங்கள் அரசாங்க அதிபருக்கு உங்களோட ஒரு மாஜர் ஒன்று
அடுத்த கட்டம்
ம்.
வந்து எல்லார்ட்ட கையெழுத்தும் வச்சு இதால் பாதிக்கப்பட்டு உங்களோட என்னென்ன கோரிக்கை?
எல்லாரும்.
பிரான்சில் குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்க பொது வாக்கெடுப்பொன்று நடத்தப்போவதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொது வாக்கெடுப்பில் குடியேற்ற சட்டம் கடுமையாக்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் அந்த பொது வாக்கெடுப்பை மக்களிடம் கேட்டு அதை தெரிந்து கொண்டு அதுக்கான கடுமையான சட்டங்களை, குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்குவதற்கு உள்துறை அமைச்சர் கோரி வருகின்றார். ரஷ்யா உக்ரைன் ஜனாதிபதிகள் நேரடி பேச்சுவார்த்தையில் இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா கலந்து கொள்ளாவிட்டால் ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான தடைகளை அறிவிப்பதற்கு அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் கூட்டிணைந்து நடவடிக்கை எடுக்கப் போவதாக குறிப்பிட்டுள்ளனர். யுத்த நிறுத்தம் அமலுக்கு வர வேண்டும் என்றும், யுத்த நிறுத்தம் இல்லாவிட்டால் கடுமையான பொருளாதார தடைகளை ரஷ்யா சந்திக்க நேரிடும் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கிறது. பிரித்தானியா மேலதிகமாக கூடுதலான தடை உத்தரவுகளை பிறப்பிக்கப் போவதாகவும் கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கப் போவதாகவும் பிரித்தானியா கூறியுள்ளது. உடனடியாக முப்பது நாள் யுத்த நிறுத்தம் அமலுக்கு வர வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதை ரஷ்யா செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் கடுமையான பொருளாதார தடைகளும் உக்ரைனுக்கு நிதியுதவிகளும் ஆயுத தளவாடங்களும் உடனடியாக வழங்கப்படும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் கூறியிருக்கின்றன. நன்றி, வணக்கம்.